சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. எங்கள் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் காத்தருளுங்கள். இங்கே பாருங்கள், இவங்கள அகிலா மிகிலா இருக்காங்க. டேய் உறவுகளுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கடா. டேய் செல்லக்குட்டிகளா, உறவுகளுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். அவங்க வெயிலில் உக்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னது டீ சத்து கிடைக்கும் சூரிய ஒளியிலேருந்து. அதனால் இவங்களை ரெண்டு பேரையும் உட்கார வச்சுருக்கேன். நல்லா வேடிக்கை பார்க்குறாங்க அங்கிட்டும் இங்கிட்டும். டேய் அகிலா மகிழா ஒரு ஹாய் சொல்லுங்கடா உறவுகளுக்கு. ஹாய் சொல்லிருங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். போடி இவளேன்னு திரும்பிட்டாங்க போல். இந்தா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த டேய் இங்கே பாருங்கடா. ஏ காது கேட்குதாடா? காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிக்குது, சத்தம் கேட்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருடா. டேய் டேய் டே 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 மகிழா, டேய் அகிலா இங்கே பாருடா. பெரியவனே, இவன் சின்னவனே பார்க்குறான் மேலே. பெரியவன் பாருங்க அங்கிட்டு போஸ்ட் கொடுத்துருக்கேன். டேய் ஏன்டா கூப்பிட்டா காது கேட்காதாடா? ஏன்டா அழகு செல்லங்களா, கூப்பிட்டா காது கேட்காதா உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு? பிஸ்கட்டு சாப்பிட மாட்டீங்க. என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் சொல்லுங்கள். கல் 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 கல். டே அகிலா மகிழா, விளாட்றீங்களா? விளாட்றீங்களா? நீங்கள் விளாட்றீங்களாடா? இங்கே பாருங்கள், ரெண்டு கோடு, நம்ம இந்த இவங்க கோடு மாதிரி இந்த காலத்து பசங்க கோடு போடுவாங்க பாருங்கள், அது மாதிரி ரெண்டு கோடு இருக்குது பாருங்கள் எங்களுக்குள்ள. இந்த நல்ல பயலுக. Cute baby, cute baby, cute பேபியா? சரிடாம்மா சரிடாம்மா. வெயிலில் தக தகன்னு சொல்லிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். டேய் டேய் குளிக்கிறீங்களாடா? டேய் அகிலா மகிழா குளிக்கிறீங்களா? அழகு அடி அழகம்மா, அழகம்மா, அழகப்பா.
இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க செம்பருத்தி பூத்துருக்காங்க ஒன்று. இங்கே பாருங்க ரெண்டு செம்பருத்தி. இந்த ரெண்டு செம்பருத்தி இன்னைக்கு. வாவ், வாங்க செம்பருத்தி அவர்களே, உங்களை அன்போடு வருக வருகவென வரவேற்கிறேன். நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க. இன்னும் ஒருத்தவங்க சரியாக பூக்கலை, இவங்க நல்லா கொஞ்சம் பூத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே இலைகள்லாம் பாருங்க, அழகாக இருக்குங்க. இன்னும் இவங்களுக்கு தண்ணி ஊற்றலை நான். அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? இன்னும் தண்ணி ஊற்றாம தான் வீடியோ போட்டுக்கிருக்கேன். இந்த வரேன்.
அவங்கள பாருங்கள், அங்கே உக்காந்துருக்காங்க, ஜோடியாக உட்காந்துருக்காங்க. இங்கே இருங்க, ஜோடியாக திரும்பி பார்க்குறாங்க.
அப்படியே உக்காந்துருங்க, டீ போட்டுக்கிறேன். டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கீழே இறங்கிடாதீங்க, கால் சும்மாவே உங்களுக்கு டேமேஜு. டீ கொதிச்சிக்கிட்டு இருக்காங்க, வாங்க குடிக்கலாம். என்ன லைட்டை காணோம், இதுக்கு எப்படி லைட் அடிக்கிறது? லைட்டை காணோம், லைட்டுக்கு எங்கே போகிறது? அச்சச்சோ, குழம்பு பிடிச்சி போச்சே. என்ன பழக்கம், என்ன பழக்கம் உங்களுக்கு? உட்காரு, இப்படி அழகாக உட்காருங்க. என்ன பழக்கம் கீழே இறங்குற பழக்கம்? சும்மாவே கால் இதாக இருக்குது. ஆ உட்காரு, அண்ணன் கூட உட்காரு. அண்ணன் தம்பி எப்படி உட்காந்துருக்கேன் பாரு. டேய் தம்பிக்குட்டி, ஏ அண்ணா குட்டி, உங்களை பார்க்குறேன்னு குழம்பு பழைய குழம்பு இதாக போச்சுடா, கறி போச்சுடா. உங்களை போய் வீடியோ எடுக்கிறேன்னு டேய் அங்கே போட்டு வந்திருப்பேன் போல், கறி போச்சுடா. வண்ணாரப்பேட்டையில் எங்கள் செல்லம் ரெண்டு குட்டிங்க இருந்தாங்க. உங்கள் அம்மா விட்டுட்டு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் அம்மா விட்டுட்டு உங்கள் செல்லம்மா ஆ அழகாக இருக்காங்களே. என்னடா தூக்கம் வருதாடா? டேய் இந்த இங்கே பாருங்கடா, இந்த இங்கே பாருங்க. ஜிலுக்கு சக்கம் சிக்கு சிக்கு ஜிலுக்கு சக்கம் சிக்கு சிக்கு ஜிலுக்கு சக்கம். அழகாக தலையாட்டுறீங்கடி தங்க கட்டி. ஹலோ, ஐயோ கொஞ்சம் போல் இருக்கே உங்களை, கொஞ்சம் போல் இருக்கே. கொஞ்சவா கொஞ்சவாடா டே, வேணாமா வேணாமா டேய் வேணாமாடா. கடிப்பியா? கடிக்க வருவியா? கடிக்க வருவியாடா? அழகு அழகு தேவதை, நீங்கள் தான் அழகு தேவதையா? இவ்வளோ அழகாக இருக்கீங்களேடா. ம் ம் அழகம்மா, ஏ அழகம்மா. காக்காடா, காக்கா காக்கான்னு கத்துது பாரு. என்ன தெரிகிறது, என்ன தெரிகிறது? என்ன அப்படி பார்க்குறீங்க? என்ன அப்படி பார்க்குறீங்க? கோரசா காக்கா எங்கே இருக்குது? காக்கா காக்கா எங்கே இருக்குது? காக்கா பிடிக்குமா உங்களுக்கு? ஆ பறவைனா உங்களுக்கு பிடிக்குமா வேட்டையாட? டே வரமாட்டாங்களே.
செல்லக்குட்டி அழகிகளா, ராமலட்சுமி சிஸ்டர் சொன்ன மாதிரி உங்களை பார்த்தாலே கஞ்சி குடிக்க முடிய மனசு வராதடா. டீ கொதிச்சுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் கொதிக்கலை. கொதிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன செத்த இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு கிடைக்கும். வெயிட் பண்ணுவோம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. ஹரிஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஓம் நமச்சிவாயா ஹரிஹர சிவனே அண்ணாமலை. டேய் என்னடா கீழே இறங்க பார்க்குற? ஏண்டா ஏண்டா டேய் போண்டா, டேய் போண்டா செய்வோமாடா போண்டா, டேய் டேய் போண்டா செய்வோமா? போண்டா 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 செய்வோம் போண்டா. இந்த போண்டா, இந்த போண்டா, இந்த போண்டா, இந்த போண்டா, என்னடா போண்டா? டேய் கடிக்க வர்றியாடா? கடிக்கிறியாடா? கடிக்கிறாங்க கடிக்கிறான், ஒருத்தங்க கடிக்கிறான். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, ஒருத்தங்க கடிக்கிறான் என்னைய. செல்ல கட்டிங்க செல்ல கட்டிங்க, அழகு தேவதைங்க. என்ன தெரிகிறது என்ன தெரிகிறது? குத்துக்கிட்டு பார்க்குற. டேய் டேய் புக்காளி பையலே இந்தடா. டேய் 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 பாருங்கடா. டேய் விளாட்றானுங்க போல். இங்கே இருங்க விளாட்றாங்க. டீ கொதிச்சது போதும் எங்கள் பாப்பா வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் ஸ்டாப் பண்ணிவிட்டு குடிச்சிருவோம் மடக்கு மடக்குன்னு. அது லைட் இல்லாமல் கலர் கம்மியாக காட்டுது, என்னன்னு தெரியல. ஸ்டார்டிங்கே லைட் அடிச்சிருக்கணுமா? வாங்க இஞ்சி டீ பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க இஞ்சி மொக்கையாக கிடக்கு. இதுதான் இஞ்சி. வாங்க இஞ்சி டீ குடிக்கலாம். லைட்டு எதில் இருக்குன்னு தெரியல, இல்லாட்டி அழகாக பளிச்சுன்னு காமிக்கும். வாங்க உறவுகளே, இனிய காலை வணக்கம். வாங்க டீ சாப்பிட்லாம்.
வாருங்கள் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னடா பேசுன உங்கள் அக்காட்ட? ஆ, என்ன பேசுகிற? கஞ்சி ஊற்றுறது நாங்கள், கழுவி ஊற்றுறது நாங்கள் தானே. உங்கள் அக்காட்ட சைலண்டாக பேசிக்கிற. என்ன பேசுன நீ? எனக்கு தெரிஞ்சு ஆகணும். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? கால் வலி பரவாயில்லையா? டேய் உனையே தான்டா.
நான் டியூட்டி போகணுமா? இந்தா 10 மணிக்கு நான் வந்துடுறேன். ஊசி மட்டும் போட்டு வந்தா இவனுக்கு இந்த 3 மாசம் ஊசியை போட்டு வரணும்.
ம், ஊசியை போடணுமா? என்னை கடிக்கிறான் இவன், என்னை கடிக்கிறான்.
என்ன இங்கே பாருங்க உறவுகளை, என்ன கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்குமா, இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. இவங்களும் பாருங்க, காற்று நல்லா அடிக்குது. ஒரு கொடியில் இரு மலர்கள் பாடல் மாதிரியே, ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அந்த மாதிரி இங்கே பாருங்க, ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்திருக்காங்க. உங்கள் ஒரு முகத்தை இருமுகமாக திருப்புங்கோ, இந்த பக்கம் திருப்புங்கோ. டே இந்தடா, ஆ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிற. சூரிய ஒளியில் காமி, என்ன அங்கே காமிக்கிற? இங்கே பாரு அகிலா. உறவுகளை இங்கே பார்த்துக்கங்க, இவன் தான் அகிலா, இவன் பேர். எங்கே இன்னொருத்தனை காணோம். டேய் வாடா இங்கே.
வாங்க உறவுகளே, டீ குடிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சூரிய ஒளியோட டீ வேறு வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க டீ குடிக்கலாம். வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே பாய். இங்கே பாருங்கள் இவங்கள, அங்கே ஒருத்தன் நிற்க, இங்கே ஒருத்தன் நிற்கான். டேய் ஹாய் சொல்கிற உறவுகளுக்கு பாய் சொல்லிடுவோம் போடே. ஏய் இந்தடா பாய் சொல்கிறா, பாய் சொல்கிறேன். அழகு குட்டி பாய் சொல்லு உறவுகளுக்கு. ஏய் பெரியவனே எங்கே வாடா. இவன் சின்னவன். டேய் பெரியவனே, பால் குடிச்சிங்களாடா? காலையில இவங்களுக்கு பால் ஊற்றியாச்சு. ஏய் வாடா பெரியவனே, இந்தா இங்கே பாடுற. காதில் வாங்குறாங்களா? டேய் இங்கே பாடுற, செல்லு ஆடுது. இந்தாடா செவிட்டு பயல்களே, ஹாய் சொல்லுங்கடா. ஓகே பாய் உறவுகளே, பாய் பாய். இந்த வாங்க சிங்கக்குட்டி அழகாக இருக்குது, வெயிலுக்கு தகதகன்னு மின்னுது. குயில் வேற கூறாங்க. அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. Okay bye.